தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 22/7/2021 வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:01. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பகல் 12:15 முதல் 1:15 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலையில் இல்லை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 12:41 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை 4:12 வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிடம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். ராசியிலேயே சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி விடுங்கள். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இது இருக்கும். இன்றைய தினம் உங்களது வீட்டிலும் அலுவலகத்திலும் அல்லது சமுதாயத்தில் அனைத்து இடங்களிலும் உங்களுக்கு செல்வாக்குகள் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இன்று உயரும் நாளாக அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை நீங்கள் விரும்பியபடியே திட்டமிட்ட பலனை பெற முயற்சி செய்து கண்டிப்பாக அதில் வெற்றியும் பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு தாய் வழி உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு பக்கபலமான உறுதுணையான ஒரு நிலை காணப்படும். இன்றைய தினத்தில் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல வகையாக ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அதிகரிக்க செய்வர். இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் உங்களுக்கு உதவி செய்து மகிழ்வார்கள். உங்கள் வீட்டு வேலைகளை முடிக்க உங்கள் குழந்தைகள் இன்று உதவுவார்கள். நீங்கள் அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் இன்று ஈடுபடலாம். உங்கள் முயற்சிகள் இன்று தாராளமாக வெற்றிகளை பெறும். இன்றைய தினம் உங்களது பங்குதாரர்கள் உங்களை நன்றாக புரிந்து கொண்டு உங்களை அமைதியுடன் செயல்படுத்துவார்கள். உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இன்று உங்கள் பங்குதாரர்கள் இருப்பார்கள். இதனால் உங்களுக்கு இன்று நல்ல மகிழ்ச்சியான நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் நீர் வளத்தை பெருக்கிக் கொள்ள அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் கிணறு தோண்டுதல் மற்றும் போர் போடுதல் போன்ற எண்ணங்கள் இன்று அதிகரித்து காணப்படும். உங்களது தண்ணீர் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று அதிகமாக இருக்கும். நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செல்லும் இடங்கள் அனைத்திலுமே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களது அலுவலகம், வீடு அல்லது உங்களது சமுதாயத்தில் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியும் பெருமையும் கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் திருப்திகரமானதாக இருந்தாலும் செலவுகளும் கூடும். இருப்பினும் நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்களை இன்று தீர்த்து மனமகிழ்ச்சியை பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது நீர் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போர் போடுதல் அல்லது கிணறு வெட்டுதல் போன்ற பணிகளில் அதிக ஆர்வம் கொண்டு அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்வீர்கள். இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகளும் இன்று அதிகரித்து காணப்படுகிறது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.